Hi friends, welcome to Jolly Family Vlogs. நம்ம வீட்டில் உள்ள பவளமல்லி செடி பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து முட்டு இருக்கிறதே நமக்கு தெரியாது. ஆனால் பார்த்திங்கன்னா காலையில் வந்து அவ்வளோ பூ வந்து கொட்டி கிடக்கும் கீழே. அதாவது இந்த பூ வந்து பார்த்திங்கன்னா நைட்டில் தான் ஒரு ஏழு மணிக்கு மேலே தான் வந்து மலரும். அது வரைக்குமே நமக்கு அதில் முட்டு இருக்கிறது தெரியாது அதிகமாக. அதே மாதிரி நம்ம காலையில் எழுந்திரிச்சு பார்க்குறதுக்குள்ளார வந்து பூ ஃபுல்லாக வந்து உதிர்ந்து கீழே கொட்டிடும். இவ்வளோ பூவுமே நம்ம இன்றைக்கி நம்ம செடியில் தான் நம்ம வந்து பறிச்சுட்டு வந்திருக்கோம். இதை நான் வந்து நைட்டில் பூத்திருக்கும் போது போயிட்டு எடுத்தேன். அதுதான் இந்த வியூ. இப்போ மார்னிங் வந்து நான் காலைல வந்து பார்க்குறதுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா எல்லா பூவுமே வந்து கீழே கொட்டிடும். இந்த கீழே கொட்டினதை வந்து நம்ம எடுத்து பூஜைக்கு போட முடியாது அப்படிங்கிறதுனால நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா நைட் போகும்போது, அதாவது ஏழு மணி ஏழரை போல் வந்து கீழே வந்து ஒரு டவலோ இல்லை துண்டோ இல்லை ஏதாச்சும் ஒரு ஷீட்டோ நம்ம விரித்து போட்டு போயிட்டோம் அப்படின்னா காலையில் நம்ம வந்து பார்க்கும்போது கீழே வந்து நிறைய பூ கொட்டியிருக்கும். அந்த பூவை வந்து நம்ம பூஜைக்கு எடுத்துக்கலாம், சாமிக்கு எடுத்துக்கலாம், தலைக்கு வச்சுக்கலாம். இது வந்து நைட்டு மலரும் போது அப்படியே ரம்மியமான ஒரு வாசனை வந்து நமக்கு வரும் நம்ம வீட்டில் இருக்கும் பொழுது. இது ரொம்ப ஒரு அழகான அற்புதமான செடி, வாஸ்து செடி. அதாவது நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கோம், வீட் வீட்டுக்குள்ளேருந்து வெளியில் வர்றோம் அப்படிங்கும்போது நம்மளோட வலது கை சைடு தான் அந்த செடியை வைக்கணும். கண்ட இடத்துலையும் வைக்கிறது இல்லை. ஒன்று வாசலில் வந்து வைக்கணும், இல்லை அப்படின்னா நம்ம வீட்டோட வலதுபுறம் இந்த செடியை வைக்கிறது ரொம்ப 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 நல்லது. இந்த செடி எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த பூவில் முக்கியமான ஒன்று என்ன அப்படின்னா க நம்ம வந்து செடியில் வந்து கை வச்சு பறிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நம்ம வந்து உதிர்ந்து இது தானாக கொட்டினதுக்கப்புறம் தான் அந்த பூவை எடுக்கணும். எங்கள் வீட்டை பொறுத்தளவு இது வந்து பூத்து அடுத்தவங்க வீட்டு சைடு கொட்டிடும். நான் அதனால் அதிகமாக போயிட்டு அங்கிட்டு எடுக்கிறது கிடையாது. இன்றைக்கி வீடியோக்காக நான் போயிட்டு எடுத்துகிட்டு வந்தேன். இந்த செடி வீட்டில் இருந்தால் நமக்கு எல்லாருக்குமே ரொம்ப நல்லது. மகாலட்சுமிக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான ஒரு செடி. நம்ம வந்து தலையில் வச்சுக்கலாம், சாமிக்கு பூஜைக்கு போடலாம், உருளி வீட்டில் உருளி வச்சுருப்போம் இல்லையா, அதில் போடலாம். இல்லாதவங்க வாங்கி வைங்க. இந்த செடி பார்த்திங்கன்னா அலமெண்டா. அலமெண்டாவிலேயே வந்து கலர்ஸ் நிறையா இருக்குது. அதில் நான் வச்சுருக்கிறது இந்த வயலட் கலர் அலமெண்டா. இதை வந்து ஸ்பீக்கர் பூ அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா பூவெல்லாம் நல்லா பல்க் பல்காக பெருசு பெருசாக இருக்கும். ஒரு ஒரு நாளைக்கு நாலு பூ பூத்துருந்தாலே நமக்கு சூப்பராக அழகாக பெரிய பெரிய பூவாக இருக்கும். அதுலேயும் வந்து இது வந்து வெயில்லையே இருக்கணும். இது வந்து சன்லைட்டு இதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நிழல்ல இருந்தால் பூவே பூக்காது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் தண்ணி ஊற்றலைனாலும் செடி வாடிடும். இது வந்து அதுலேயே சாண்டல் கலர். இது வந்து சாண்டல். இதில் வந்து இந்த இந்த கலரில் பூக்கள் வந்து இதில் வந்து இருக்கும். இது இட்லி பூ. இதோட பேர் வந்து பார்த்திங்கன்னா இக்ஸோரா எக்ஸோரா பிளான்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த சீசன் அந்த சீசன்லாம் கிடையாது, எப்போதுமே பூக்கள் இருக்கும். நான் வைக்கிற முக்கால்வாசி பிளான்ட்ஸ் பார்த்திங்கன்னா எனி டைம் பூக்கிற பூ தான் எனக்கு பிடிக்கும். சீசனில் பூக்கிற பூ பத்து நாளைக்கு பூத்து நின்றும். நான் அதனால் எப்பயுமே வந்து என்ன பண்ணுவேன் அப்படின்னா எப்பயுமே பூக்கணும். இந்த இட்லி பூவெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா ஒன் டைம் அந்த முட்டு வச்சு பூத்துச்சுனாலே கிட்டத்தட்ட ஒரு மாதம் போல் அந்த பூ அப்படியே தான் இருக்கும், வாடவே வாடாது. அதனாலேயே எனக்கு இந்த பூக்கள்லாம் வந்து ரொம்ப பிடிக்கும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.